அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு வேலை வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா இந்த வேலை உங்களுக்காக தான். அதாவது அரியலூர் மாவட்டத்தில் நீதித்துறையில் நீங்கள் வேலை செய்யணும்னா அதற்கான ஜாப் வேக்கன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, அதுக்கான எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா என்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம நோட்டிஃபிகேஷனோட பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வெளியிட்ட ஒரு அறிவிக்கை. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அரியலூர் மாவட்டம் சட்டப்பணிகள் ஆணையக்குழு அறிவிக்கை. இந்த அரியலூர் மாவட்டம் சட்டப்பணிகள் ஆணையர் குழுவின் கீழே இருக்கிற legal aid defence council system இந்த அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யறதுக்கு தகுதியானவர்களா என்று பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். என்னென்ன ஜாப் வேக்கன்சிஸ் இருக்குது, எத்தனை வேக்கன்சிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். டோட்டலாக சிக்ஸ் வேக்க சிக்ஸ் கேட்டகரியில் வேக்கன்சிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஜாபுக்கும் எத்தனை பேர் தேவைப்படுறாங்கன்றதை பார்க்கலாம். சீஃப் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலில் ஒரு வேக்கன்சியும், deputy chief legal aid defence கவுன்சிலில் மூணு வேக்கன்சியும், அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலில் ஆறு வேக்கன்சியும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க் மூணு வேக்கன்சியும், receptionist cum data entry operator with வந்து டைப்பிஸ்ட்டு ஒரு வேக்கன்சியும், ஆஃபீஸ் பியூன் அட்டெண்ட் இவங்க வந்து மூணு வேக்கன்சியும், இத்தனை வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான வெப்சைட்டையுமே வந்து கொடுத்துருக்காங்க. Ariyalur dot D courts dot government dot in என்ற வினை இணையதளத்தின் மூலமாக நீங்கள் பெற்று பெற்றுக்கலாம் எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டுமே. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜூலை பதினாலாம் தேதி வரைக்குமே டைம் இருக்குது. நீங்கள் இந்த ஜாபுக்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கான்றதை பார்த்துங்க. அந்த எலிஜிபிலிட்டியை நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா, இது இந்த பேஜ் வந்து ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக இருக்க வேண்டிய குவாலிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டின்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய லோக்கல் ரெசிடெண்ட்டை வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கணுன்றதை கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜ் வந்து இருபத்தி ஒரு வயசுக்கு கீழே கம்மியாக இருக்கக்கூடாது. அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஜாப் கேட்டகரிக்கும் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, இது எல்லாமே டீட்டெயில்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரிக்கு கீழே அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த கேட்டகரியில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் எவ்வளோ இருக்கா இல்லையான்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் உடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரொஃபைலும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஜாபுக்கும் வந்து என்னென்ன ஒர்க் ப்ரொஃபைல் இருக்கும் அதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் டெர்மினேஷன் ஆஃப் சர்வீஸ், இதுக்கான சர்வீஸ் வந்து இந்த ஜாப் வந்தீங்கன்னா பர்மனன்ட் ஜாப் கிடையாது. இது வந்து டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் பேஸ்டில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. அடுத்தது உங்களை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தரதும் தராமல் இருக்கிறதும் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்துன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கான சேல்ரி பார்த்தீங்கன்னா சீஃப் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து சேல்ரி தருவாங்க. Deputy chief legal aid defence கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து ஐ ஐம்பதாயிரம் வரைக்கும் சேல்ரி தருவாங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சேல்ரி தருவாங்க. கிளர்க் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் வரைக்கும் சேல்ரி தருவாங்க. அதுக்கப்புறம் receptionist cum data entry operator டுவெல்லேருந்து fifteen வரைக்கும் சேலரி தருவாங்க. ஆஃபீஸ் பியூன் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி தரதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்லேயே லாஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வகையான ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஃபார்ம்னு இப்போ நம்ம பார்த்தலாம். இதில் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி இது உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறீங்களா, அதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டு, டைம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ, ரிட்டன் டெஸ்ட்டு அந்த மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து உங்களை காண்டக்ட் பண்ணுவாங்க. இது ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷனை வந்து எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா chairman, principal district judge, district legal service authority, combined court campus, Ariyalur, இந்த பின்கோடு, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். எந்த டேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஃபைவ் தேர்ட்டி பிஎம்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிஜிஸ்டர் போர்ட் போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மஸ்ட் இம்பார்ட்டன்ட்ல வந்து உங்களுடைய அப்ளிகேஷனில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், கான்டாக்ட் நம்பர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் வந்து இமெயில் ஐடி, உங்களை ஃபர்தராக ஃப்யூச்சரில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் கான்டாக்ட் பண்ணுறதுக்குமே வந்து ஒரே சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா email and contact mobile number தான். ஸோ கண்டிப்பாக அதை வந்து மெயின் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற மொபைல் நம்பர் அந்த மெயில் ஐடியை வந்து கொடுங்க, வேறு யாரதும் கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டு வகையான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து application for engagement as full time chief deputy assistant legal aid defence கவுன்சிலில் வேலை செய்ய போகிறீங்க, அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
இதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி இது எல்லாத்தையுமே வந்து இது கூட என்னென்ன ஃபர்தரான டாக்குமெண்ட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி சி உங்களுடைய சைன் போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கூடவே வந்து டிக்ளரேஷன் ஃபார்மும் நீங்கள் சைன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்லேயே உங்களுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணுன்றதை இதில் கொடுத்துட்டாங்க. எத்தனை அனுப்பணுன்றதையும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மஸ்ட் இம்பார்ட்டன்ட்லேயே வந்து உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் கண்டிப்பாக உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு ஒவ்வொரு டாக்குமெண்ட்டையும் சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் application for the post of office assistant, clerk, office peon, attendant இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான டிக்ளரேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வைக்கணுன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்ட் உங்களுடைய சைன் பண்ணி ஒரு டேட் போட்டுங்க. டேட் போட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து இதை சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது chief legal aid defence counsel ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூணு கேட்டகரிக்கும் ஒரு அப்ளிகேஷனும், நாலுலேருந்து ஆறு ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷனும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மூணில் குவாலிஃபைடாக இருக்கீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் அதை எடுத்துக்கலாம். இல்லை இந்த மூணு ஜாப் வேக்கன்சியில் நீங்கள் குவாலிஃபைடாக இருக்கீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்டலில் வந்து சென்ட் பண்ணிடுங்க. போஸ்டல் அட்ரஸ் எல்லாமே நீங்கள் கீழே உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருந்தேன். இதனுடைய பிடிஎஃப் ஃபார்மெட்டுடைய லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லாக ஆல் கொடுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.